நாங்க யாரும் நினைச்சு கொள்ள கூடாது நாங்க முஸ்லீமாகத்தான் பிறந்தோம், முஸ்லீமாகத்தான் மௌத்தாகுவோம் சொல்லி. சஹாபாக்களை பத்தி வந்திருக்குது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அபூ முலைக்கான்னு சொல்லி நினைக்கிற அந்த சஹாபி சொல்ற, தாபியை சொல்றாரு, நான் பத்ருடைய 30 சஹாபாக்களை சந்தித்தேன், 30 பேரும் அல்லாஹ்விடத்துல 30 பேரை சந்தித்தேன், 30 பேரும் பயப்பட்டாங்க, நான் ஒரு முனாஃபிகோ தெரியான்னு சொல்லி, நயவஞ்சகத்தனம் எனக்கிட்ட வந்துட்டோ தெரியான்னு சொல்லி. எங்கட ஈமானுக்கு நாங்க பயப்படணும், எங்கட இஸ்லாத்துக்கு நாங்க பயப்படணும். மௌத்து வரைக்கும் இது எங்கள்கிட்ட இருக்குமோ தெரியாது. இதை பத்தி பேசக்குள்ளே எனக்கு ஞாபகத்துக்கு வாரது எங்களுடைய முன்னோர்கள், பழைய மக்கள் முந்தி பேத்து கண்டா ஒரே ஒரு துவா தான் சொல்லுவாங்க, நல்ல முடிவுக்கு துவா செய்யுங்கோ. எதுக்கு துவா செய்யுங்கோ? நல்ல முடிவுக்கு, ஹாத்திமாவுக்கு துவா செய்யுங்கோ, நல்ல நிலையில மௌத்தாக துவா செய்யுங்கோ. வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. இஷாவுடைய தொழுகையை தொழுவிச்ச புள்ள கூட துவாவுக்குள்ள ஓதிச்சது, அல்லாஹும்ம வஃபிக்னா லிமா துஹிப்பு வரல்லா வஜஅல் ஆஹிரத்தனா கைரன் மினல் ஊலா, வஜஅல் ஆஹிரத்தனா கைரன் மினல் ஊலா. யா அல்லாஹ், எங்களுடைய முடிவை ஆரம்பத்தை விட சிறப்பாக்கி வைப்பாயாக. இன்றைக்கு உள்ளத்தை வச்சு யாரும் பெருமைப்படவானம், முடிவு எப்படி இருக்கும்? இன்றைக்கு உள்ளத்தை வச்சு யாரும் பெருமைப்படவானம், முடிவை நினைச்சு பெருமை கவலைப்படுவோம். எப்படி முடிவு இருக்க போகுது? அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியை கவலைப்படவானம் இன்றைக்குள்ளத்தை வச்சு, வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. இந்த துனியாவிடமும் ஆகிர முடிவு நல்லதாக இருக்கும். முடிவுக்கு துவா செய்யுங்க, முடிவுக்கு. வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. ஹிதாயத், இரண்டாவது ஹிதாயத் இருக்கிறது அல்லாஹ்விடத்துல, இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டு, நேரான வழியை காட்டு. இது இரண்டாவது ஹிதாயத். இது அல்லாஹ் தன் வசம் வைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஹிதாயத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் அனுப்பினான், வேதங்கள் அனுப்பினான். இந்த ஹிதாயத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் நபிமார்கள் அனுப்பி, ரசூல்மார்கள் அனுப்பி, வேதங்கள் அனுப்பி மக்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டினான். ஆனால் நபிமார்கள் வழிகாட்டினாலும் கூட, கிதாபுகள் கிடைத்தாலும் கூட, அறிவுக்கு சொந்தக்காரர்களாக ஆனாலும் கூட, அல்லாஹுடைய வழிகாட்டல் இல்லை என்றிருந்தால், தௌஃபீக் இல்லை என்றிருந்தால், நசீப் இல்லை என்றிருந்தால், எனக்கோ உங்களுக்கோ கலிமா சொன்ன முஸ்லீம்களாக மரணிக்க முடியாது.
உலகத்தில் குர்ஆனை ஏற்றுக்கொண்ட விஞ்ஞானிகள் ஏராளம், உலகத்தில் குர்ஆன் உண்மை என்று சொன்ன விஞ்ஞானிகள் ஏராளம். ஆனா ஹிதாயத்துக்குரிய பாக்கியம் கிடைத்தவர்கள் அற்பம் சொற்பமானவர்கள். கல்வியை வச்சு ஹிதாயத்தின் அறிவை வச்சு ஹிதாயத்தை யாரும் மட்டும் போடவானம், அது அல்லாஹ்வுடைய கையில் உள்ள விடயம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தந்த மகனுக்கு ஹிதாயத்து கொடுக்கேலா போயிட்டது. இன்னஹு லைஸ மின் அஹ்லிக். அல்லாஹ் இந்த வார்த்தையை எங்கட குடும்பத்தில் யாருக்கும் சொல்லாம இருப்பானா? ஒரு வாப்பாவை பார்த்து அல்லாஹ் சொல்லிட்டா இது உங்களோட மகன் காபிராகத்தான் மௌத்தா போறான்டா, அந்த வாப்பட உள்ளம் எப்படி இருக்கும்? இந்த வாப்பட உள்ளம் எப்படி இருக்கும்? சரி, மனைவியத்தான் மாத்தேலும் வச்சுக்கோங்களேன், மனைவியத்தான் மாத்தேலும், மகனை மாத்தேலுமா? நாளை கியாமத்திலையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை அல்லாஹ் நூஹுடைய மகன் தான் கூப்பிடுவான், நூஹுடைய மகன் தான் கூப்பிடுவான். அது உங்களோட கையில இல்ல, என் கையில இல்ல. இன்னஹு லைஸ மின் அஹ்லிக். பயங்கரமான குர்ஆனுடைய வார்த்தை இது. இந்த ஆயத்தோதக்குள்ளே எல்லாம் பயப்படணும். யா அல்லாஹ், நாங்க சக்தியற்றவர்கள் யா அல்லாஹ், இந்த சுமையை எங்களால சுமக்க இயலாது யா அல்லாஹ், இந்த சுமைக்கு சொந்தக்காரர்களை எங்களால் ஆளாக்கிறாதே. ரப்பனா லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹ் கேளுங்க, இந்த சுமையை சுமத்தாத்திடாதே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிமார்கள், சுப்ஹானல்லாஹ், மனைவி, குர்ஆன் சொல்லுது மனைவி, கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வ இம்ரஅத லூத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபுல் அன்பியா. தொழுகையில துஆ கேட்கிறோம், தொழுகையில துஆ கேட்கிறோம். என்ன துஆ கேட்கிறோம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம். இப்ராஹீமுடைய பேரை சொல்லி சொல்லி துஆ கேட்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அல்லாஹ் எங்களை சோதிக்காம இருப்பானாக. அவங்களோட வாப்ப யாரு? அவங்களோட வாப்ப யாரு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், உங்களோட வாப்பக்காக வேண்டி நீங்க இஸ்திக்ஃபார் செய்யக்கூடாது.
உங்களோட வாப்பக்காக வேண்டி நீங்க இஸ்திக்ஃபார் செய்யக்கூடாது. உங்களோட வாப்பட சப்ஜெக்ட்ல உங்களை பேசலாம், உங்களோட பிள்ளைகளுக்காக பேசுங்க. எப்படி இருக்குது இதெல்லாம்? அல்லாஹ் சொல்றான், இதே இந்த நியதி, இதே இந்த சட்டம். ஹிதாயத் யார்ட கையிலையும் இல்ல. ஹிதாயத் உங்களோட ஹிதாயத் உங்களோட கையில இல்ல, உங்களோட ஹிதாயத்தும் என் கையில இருக்குது. எனவே தான் நீங்க என்னகிட்ட எல்லாத்தை விட முக்கியமா கேட்கணும், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ் நேரான பாதையை காட்டு, நேரான பாதையை காட்டு. புள்ளைக்கு ஹிதாயத்து, மனைவிக்கு ஹிதாயத்து, ஊருக்கு ஹிதாயத்து, நாட்டுக்கு ஹிதாயத்து, எல்லாருடைய ஹிதாயத்துக்கு உழைப்பு செய்றோம், முயற்சி செய்றோம், துவா கேட்கிறோம். அதை விட முக்கியம் ஏண்ட ஹிதாயத்துக்கு துவா கேட்கிறது. ஏண்ட ஹிதாயத்துக்கு ஒவ்வொருத்தரும் உழைப்பு செய்வோம், ஒவ்வொருத்தரும் துவா கேளுங்க. ஏண்ட ஹிதாயத்தை அல்லாஹ் நிலையாக வச்சிடுவாயாக. சஹாபாக்கள் கவலைப்பட்டாங்க. மூணாவது ஒரு ஹிதாயத் இருக்கிறது. அந்த ஹிதாயத் என்னன்னு சொன்னால், ஹிதாயத்துக்கு பிறகு, கலிமா சொன்னதுக்கு பிறகு, அல்லாஹ் ஹிதாயத்தை தந்ததுக்கு பிறகு அந்த ஹிதாயத்தில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி, முன்னேற்றம், அது எங்களை கொண்டு இது சேர்க்கும். சாதாரண ஒரு முஸ்லிமாக முஃமினாக இருந்தவர் ஒரு சுஹதாவாக மாறிட்டாரு, ஒரு சாலியாக மாறிட்டாரு, ஒரு முகர்ரபாக மாறிட்டாரு, அல்லாஹ்வுக்கு மிச்ச நெருக்கமானவராக மாறிட்டாரு. ஈமான கூட்ட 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 ஹிதாயத்துடைய தரஜாக்கள் கூட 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 என்ன செய்யும் தெரியுமா? இஸ்லாத்துல இஸ்தீர்ண போக்கு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வல்லதீன ததௌ ஸாதஹும் ஹுதா. யாரு ஹிதாயத்து கிடைச்சிட்டுதோ அவங்களோட ஹிதாயத்தை கூட்டிக் கொள்வாங்க. ஹிதாயத்து கூடுது, அப்படியே வெளிச்சம் கூடுது, பிரகாசம் கூடுது. وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبًا وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبًا. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாருக்கு ஹிதாயத்து கிடைச்சிட்டதோ அவங்களோட கல்புல ஈமானுடைய வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும். இதனால தான் டாக்டர் வீரமந்திரி தன்னோட ஒரு புத்தகத்துல சொல்றாரு, இந்த குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், ஒரு நன் முஸ்லிம், சுப்ஹான, அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு பிறகும் எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், அட இந்த புத்தகத்தை எழுதினவன் இன்னும் காஃபிராக இருக்கிறானே என்று சொன்னா விளங்குது. ஹிதாயத் யாட கையிலையும் இல்லை, யாட கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில. ஒன் ஆஃப் the intellectual, நான் நினைக்கிறேன் இஸ்லாமிய சட்டத்துறையில சென்ற 30 ஆண்டுகளுக்கு உள்ள உலகத்தில் எழுதப்பட்ட எந்த ஒரு புத்தகத்தை விடவும் இந்த புத்தகம் தான் நம்பர் 1, முதல் புத்தகம். ஒரு சிங்கள சகோதரர் டாக்டர் வீரமந்திரி தன்னுடைய தள்ளாடக்கூடிய வயதில் இருக்கிறார். நாங்கள் எல்லாரும் துஆ செய்வோம், யா அல்லாஹ் இந்த சேவையை செஞ்ச உன்னுடைய இந்த அடியாருக்கு ஹிதாயத்தை கொடுத்துடு யா அல்லாஹ்.
அவர் கலிமாவோட மௌத்தாகட்டும். அவர் சொல்றாரு குர்ஆனை பத்தி ஆச்சரியமான ஒரு விளக்கம் சொல்லிருக்கிறாரு. அன்புக்குரிய சகோதரர் சொல்றாரு, இந்த குர்ஆன் இருக்குதே, இந்த இறைநூல் இருக்குதே, ஒரு ஆச்சரியமான புத்தகம், ஒரு ஆச்சரியமான வேதம், ஒரு ஆச்சரியமான இறைநூல். இது எப்படி தெரியுமா? இதனுடைய எல்லைகள், இதனுடைய பவுண்டரிஸ், இதனுடைய எல்லை பவுண்டரி எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு. ஒருவர் உயர போக போக போக, பூமியில உயர போக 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 எப்படி இந்த பூமியினுடைய எல்லைகள் விரிந்து கொண்டே போகும். பள்ளிக்கு மேல போனா கொஞ்சம் கூட பார்க்கலும், மூணாம் மாடி போனா இன்னும் பார்க்கலும், நாலாம் மாடி போனா இன்னும் பார்க்கலும், பத்தாம் மாடி போனா முழு தெஹிவலையும் பார்க்கலும், 20க்கு போனா சில முழு கொழும்பே பார்த்துடலாம், 30க்கு போனா அதுக்கு மேல பார்க்கலும், 35,000 அடிக்கு மேல போனா டெலஸ்கோப்ல முழு உலகத்தையும் பார்க்கலும். மேல போக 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 எப்படி உலகத்தினுடைய எல்லைகள் விரிந்து கொண்டு போகுமோ, அவர் சொல்றாரு, இதே போல ஆத்மீகத்தில் வளர்ச்சி காண காண காண, ஆத்மீகம் வளர வளர வளர, ஆத்மீகத்தில் எழுச்சி ஏற்பட ஏற்பட இந்த குர்ஆனுடைய எல்லைகளும் விரிந்து கொண்டே போகும். இந்த குர்ஆனுடைய எல்லைகள் விரிந்து கொண்டே போகும். ஆத்மீகத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், குர்ஆனுடைய எல்லைகள் விரிந்து கொண்டு போகும் என்று ஒரு மாற்று மதத்தை தான் சகோதரர் சொல்லியிருக்கிறார். எப்ப ஆத்மீகம் குறையுமோ, ஆத்மீகத்தில் வீழ்ச்சி ஏற்படுமோ, அப்ப சொல்றாரு குர்ஆனுடைய எல்லைகளும் சுருங்கிக் கொண்டே போகும். கீழே வர வர வர, கீழே வர வர எப்படி எல்லைகள் சுருகி கொண்டு போகுமோ அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி ஆத்மீகம் குறைய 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 என்ன செய்யும்டா, அதனுடைய எழுச்சி, அதனுடைய குர்ஆனுடைய எல்லைகளும் குறைந்து கொண்டே போகும். எனவே ஹிதாயத்தை மூணாக உலமாக்கள் பிரித்திருக்கிறாங்க குர்ஆனுடைய கருத்துல. ஒன்று ஜெனரல் ஹிதாயத்து, யாரை எதற்காக வேண்டி படைக்கப்பட்டாரோ அந்த வேலையை அது செய்து கொண்டிருக்கணும். அது மாடு பால் தரோணம், அது இது செய்யணும் என்ற ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கு அல்லாஹ் படைத்திருக்கிறான். மரத்தை அல்லாஹ் ஒன்றுக்கு, கண்ணை ஒன்றுக்கு, காதை ஒன்றுக்கு, பசுவை ஒன்றுக்கு, எருமை ஒன்றுக்கு, இப்படி அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கு படைத்திருக்கிறான். அந்தந்த வேலையை அது செஞ்சு கொண்டிருக்கும். இரண்டாவது ஹிதாயத் இருக்கிறது, ஒரு முஸ்லிம் ஆகிற ஹிதாயத்து, ஒரு முக்மின் ஆகிற ஹிதாயத்து. இதை அல்லாஹ் தன்வசம் வைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவருக்கு தான் இந்த ஹிதாயத்தை கொடுப்பான். மூணாவது ஹிதாயத்து இருக்கிறது. அந்த ஹிதாயத்து என்னவென்று சொன்னால், ஹிதாயத்து கிடைச்சதுக்கு பிறகு, ஆரம்ப கட்ட ஹிதாயத்து கிடைச்சதுக்கு பிறகு அந்த ஹிதாயத்தை கூட்டிக் கொள்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினூ, ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கோ, ஈமான கூட்டிக்கோங்கோ, ஈமான வளர்த்துக்கோங்கோ, ஈமான உறுதியாக்கிக்கோங்கோ, யகீன கொண்டு வாங்கோ, ரப்பின் மீது தாத்து மீது நம்பிக்கையை கூட்டுங்கோ. அல்லாஹ் சொல்றான், இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், நீங்க அல்லாஹ் இடத்துல ஹிதாயத்தை கேளுங்கோ. அந்த ஹிதாயத்துக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்றான். யாரை போல? ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கெல்லாம் நிஅமத்து செய்து விட்டாயோ. ஹிதாயத்தை அல்லாஹ் நிஅமத் என்றான். ஹிதாயத் அல்லாஹ் சொல்றான் நிஅமத், நிஅமத்.
கடைசி ஆயத்து குர்ஆன்ல கடைசி ஆயத்து இறங்குது. ஹஜ்ஜத்துல் வதால வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க மீனாவுல, மஸ்ஜிது நமீராவுல, மீனாவுடைய மைதானத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஆயத்து இறங்குது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. நிஅமத், தீன் ஒரு நிஅமத், தீன் ஒரு நிஅமத். அல்லாஹ் சொல்றான், இது சட்டம் அல்ல, இது இருட்டறை அல்ல, இது லோ அல்ல, இது ஒரு நிஅமத், இது ஒரு நிஅமத். இந்த நிஅமத்தை நீங்க எடுத்துக்கொண்டாதான் வாப்பா மகனை மதிப்பாரு, மகன் வாப்பாக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாரு, மகன் வாப்பாவை மதிப்பாரு, வாப்பா மகனுக்கு பாசத்தை காட்டுவாரு. இல்லட்டி என்ன தெரியுமா செய்வாங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, எப்ப இந்த ஹிதாயத்து இல்லா போகுமோ, எப்ப இது இல்லா போகுமோ. நான் நேத்து பேப்பர்ல படிச்சேன் அன்புக்குரிய சகோதரர்களே, வீரகேசரி பேப்பர்ல இருக்குது, பிரான்ஸ்ல உள்ள பெரிய ஒரு பணக்காரன் அப்பீல் பண்ணிக்காராம் தந்த பூனைய கல்யாணம் முடிச்சு கொள்றதுக்கு. நீங்களும் பார்த்திப்பீங்க, நீங்களும் பார்த்திப்பீங்க, பூனையோட போட்டோவோட போட்டிக்குது. அவர் சொல்றாரு, மனிதன்ட்ட கிடைக்காத அன்பு பூனைட்ட கிடைச்சு எனக்கு. ஏன் காரணம் உண்டா? எதில்ல நியமத்தில்லா போயிட்டது. உனக்கு எல்லா நியமத்தும் இருக்குது வாப்பா, தீனுடைய நியமத் இல்லண்டா உனக்கு மனிதன்ட்ட கிடைக்கிறது பாசத்தை பூனிட்ட பாப்பாய் நீ, உனக்கு நியமத் இல்ல. இது கதையல்ல, இது ஜோக்கா அழுறாங்க இல்ல. இன்னைக்கு லோ கொண்டு வந்திருக்கிறாங்க. லோ என்ன லோ தெரியுமா? ஏண்ட மௌத்துக்கு பிறகு ஏண்ட சொத்தெல்லாம் நாய்க்கு தான் போகணும், நாய்க்குரிய வஃபாத்துக்கு பிறகு சேச்சுக்கு போகும். ஏன் அவங்களுக்கு நியமத்து கிடைச்சல்ல? புள்ளன்ற நியமத்தையும் ஒரு வாப்ப அனுபவிக்கணுமா? புள்ளேட்ட என்னை கோணம், தீனி கோணம். புள்ளைக்கு தீன் என்ற நியமத்தை கொடுங்கோ. புள்ளைக்கு தீன் என்ற நியமத்தை கொடுக்க இல்லைன்னு சொன்னா, எனக்கிட்ட சில வீடியோ கிளிப்ஸ் இருக்குது போட்டு காட்டுறதுக்கு. பிள்ளைகள் வாப்ப உமக்கு செய்யற அநியாயம், பிள்ளைகள் வாப்ப உமக்கு செய்யற அநியாயம். ஒரு ஆகப்பெரிய அநியாயம் தான் வயது வந்த உம்ம வாப்பாவை கொண்டே எல்டர்ஸ் ஹோம்ல போட்டுட்டு வாரது. எங்கட சுவர்க்கம், எங்கட மார்க்கம் சொல்லுது நிஅமத்தான மார்க்கம். பெற்றோர்களே, அன்பு சகோதரர்களே, இந்த நிஅமத்தை புரிங்கோ. இந்த மார்க்கம் சொல்லி கொடுக்குது உங்களோட பிள்ளைகளுக்கு. ஓண்ட சுவர்க்கம் பத்ரிலேயும் இல்ல, ஓண்ட சுவர்க்கம் உஹதுலேயும் இல்ல, ஓண்ட சுவர்க்கம் லைலத்துல் கத்ரிலேயும் இல்ல, ஓண்ட சுவர்க்கம் எங்கேயும் இல்ல. ஓண்ட சுவர்க்கம் இருக்குது உம்மோட காலு கீழே. எங்க இருக்குது? உம்மோட காலு கீழே. உம்மை வடக்கிட்டீங்களா? கபரடிக்கு போயிட்டு கேளுங்க சுவர்க்கத்து உம்மாட்ட. இது ஏண்ட உம்மா இவட காலு கீழே இந்த சுவர்க்கத்தெல்லாம் வச்சிருக்கிறான்.
அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு தானே எவ்வளவு தடமாறுறோம். அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்ளணும், ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்வானாக என்று சொல்லித்தானே நாங்க எவ்வளவு முயற்சிறோம். என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தீன் என்ன சொல்லுது? இங்க வா வாப்பா, உனக்கு அல்லாஹ்வோட பொருத்தம் வேணுமா? அல்லாஹ்வோட பொருத்தம் வேணுமா? ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலித், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது உன்னோட வாப்பட பொருத்தத்துல. உன்னோட வாப்பா உன்னை கொண்டு பொருந்திக் கொண்டா உனக்கு என்ன கிடைச்சும்? அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைச்சும். இதுதான் நிஅமத்ன்றது, இதுதான் நிஅமத். என் வயசாளி வாப்பா, வாப்பாக்கு என்ன நிஅமத் தெரியுமா? புள்ளைக்கு தீனை கொடுத்திருக்காரு. புள்ளையெல்லாம் பார்த்தா சொல்றாங்க வாப்பாவை பார்த்து, இதான் எங்கட சுவர்க்கம், இதுதான் என்ன வாப்பா அல்லாஹ்வோட பொருத்தம், இவருடைய பொருத்தம் இல்லாட்டி சுவர்க்கமே எங்களுக்கு கிடைக்காது. அந்த புள்ள வாப்பா எப்படி பார்க்கும்? அந்த புள்ள வாப்பா எப்படி பார்க்கும்? இதுக்குத்தான் தீன் சொல்லுது, இது ஒரு நிஅமத் வாப்பா, இது ஒரு நிஅமத். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கெல்லாம் நிஅமத்து செய்து விட்டாயோ, அருள் பாதித்து விட்டாயோ, அருட்கொடைகள் செய்து விட்டாயோ, அவர்களுடைய பாதையை காட்டுவாயாக. தீனுடைய பாதையை போல நிஅமத்துடைய பாதை வேற எந்த பாதையும் இல்லை, வேற எந்த பாதையும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த உண்மையை உண்மையாக வழங்கப்படுத்துவானாக.